எட்டு ஊரு எச்சில் ஊரும் லிஸ்ட் இருக்கு கையில.
உலகெங்கும் ஒலித்துக் கொண்டிருக்கும் அமுதமழை இணையதள வானொலியில்
எட்டு ஊரு எச்சில் ஊரும் லிஸ்ட் இருக்கு கையில. எங்க ருசி
இப்பொழுது நாம் கேட்கலாம் இலங்கையின் சிற்றுண்டிகள்.
கம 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 சமையல்.
வழங்குகிறார் முல்லைத்தீவு சகோதரி லேக்கா அவர்கள்.
கம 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 சமையல். வெட்டு வெட்டு கட்டு கட்டு இது நம்ம சமையல்.
அமுதமழை நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நீங்கள் கேட்கப் போவது இலங்கையின் சிற்றுண்டிகள். அந்த வகையில் நாம் இன்று பார்க்க போவது ஆலங்காய் பிட்டு. இதனை ஆலங்காய் பிட்டு என்று அழைப்பதற்கான காரணம், இது ஆலமரத்தின் காயான ஆலங்காயின் வடிவிலே உருட்டியெடுத்து அவித்தெடுக்கப்படுவதனால் ஆகும். ஆம் நேயர்களே, இப்போது நாம் செய்முறைக்கு போவோம். இதற்கு தேவையான பொருட்கள்: வறுத்த அரிசி மா ரெண்டு சுண்டு, வறுத்த உளுத்தம்மா ஒரு சுண்டு, தேங்காய் பெரிது ஒன்று, சீனி அரை கிலோ, உப்பு தேவையான அளவு. இதனுடைய செய்முறை: அரிசி மாவையும் உளுத்தம் மாவையும் ஒரு பாத்திரத்திலே இட்டு மிக நன்றாக கலந்து கொள்ள வேண்டும். தேங்காயை துருவி பாலை பிழிந்தெடுத்து அடுப்பிலே கொதிக்க வைக்கவும். அதனுள் சீனியையும் உப்பையும் சேர்த்து கொள்ளவும். நன்றாக கொதித்ததும் அதனை இறக்கி கலந்து வைத்துள்ள மாவுக்குள்ளே ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி அகப்பை காம்பினால் கிண்டி குழைத்து எடுக்க வேண்டும். பின்பு ஆலங்காய் வடிவத்தின் உருட்டி எடுத்து நீராவியில் வைத்து அவித்தெடுத்து பரிமாறலாம். இதனை நீங்கள் இட்லி தட்டு அல்லது இடியப்ப தட்டு எதில் என்றாலும் வைத்து அவிக்கலாம். சில இடத்தில் ரைஸ் குக்கருக்குள்ளு கூட அந்த அவிக்கின்ற நீராவி அவியலுக்குரிய பாத்திரம் இருக்கின்றது, அதிலும் கூட நீங்கள் வைக்கலாம். ஆம், அதனை வைத்து இறைவனின் நினைவிலே நீங்கள் அதனை மற்றவர்களுக்கும் பரிமாறி, இந்த ஆலங்காய்ப்பிட்டு உங்களுக்கு பிடித்திருக்கின்றதா என்று எங்களுக்கு உங்களுடைய தகவலை தாருங்கள். மீண்டும் அடுத்த இலங்கை சிற்றுண்டியுடன் சந்திப்பதில் உங்களுடன் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
எட்டு ஊரு எச்சில் ஊரும் லிஸ்ட் இருக்கு கையில. எங்க
உலகெங்கும் ஒலித்துக் கொண்டிருக்கும் அமுதமழை இணையதள வானொலியில்
எட்டு ஊரு எச்சிலூரும் லிஸ்ட் இருக்கு கையில. எங்க ருசி.
இதுவரை நாம் கேட்டோம் இலங்கையின் சிற்றுண்டிகள்.
கம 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 சமையல்.
வழங்கினார் முல்லைத்தீவு சகோதரி லேக்கா அவர்கள்.
கம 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 சமையல். வெட்டு வெட்டு கட்டு கட்டு இது நம்ம சமையல்.